Kulithalai தோகை மயிலில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் 688 மனுக்கள் பெறப்பட்டது. மாவட்ட வருவாய் அலுவலர், சட்டமன்ற உறுப்பினர் பார்வை செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே இனுங்கூர் கட்டளைமேட்டு வாய்க்கால் எல்லையம்மன் கோவில் வளாகத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் நடைபெற்றது. இந்த திட்டத்தில் 20க்கும் மேற்பட்ட துறை சார்ந்த ஸ்டால் அமைக்கப்பட்டு கரூர் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தேன்மொழி தியாகராஜன், குளித்தலை ஊராட்சி ஒன்றிய குழு முன்னாள் தலைவர் தியாகராஜன், குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் தனலட்சுமி, குளித்தலை வட்டாட்சியர் சுரேஷ் ஆகியோர் துறை சார்ந்த அதிகாரிகள் தனித்தனியாக அமைக்கப்பட்டுள்ள அறையை பார்வை செய்து பொதுமக்களின் கோரிக்கைகள் பதிவு செய்யப்படுகின்றதா என்பதை ஆய்வு செய்தார். தொடர்ந்து இந்த திட்டத்தில் கிராம ஊராட்சி பகுதிகளில் பொதுமக்கள் இலவச வீட்டுமனை, முதியோர் உதவித்தொகை, பட்டா பெயர் மாற்றம், குடும்ப அட்டை, விவசாய நிலத்தை தனியாக பிரித்தல், வீட்டுமனை தனியாக பிரித்தல், மகளிர் உரிமை தொகை, வங்கி மற்றும் பிற்பட்டோர் நலத்துறை தாட்கோ மற்றும் பாரத பிரதமர் சுய வேலைவாய்ப்பு திட்டம் ஆகியவைகளில் கடன் வசதி வேண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் மனுக்களாக 267 மனுக்கள் பெறப்பட்டு மனுதாரருக்கு உரிய ரசீது வழங்கப்பட்டது. இந்த திட்டத்தில் இனுங்கூர், பொய்யாமணி, நல்லூர், சூரியனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்கள் அளித்தனர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாலு, நல்லூர் கலா, பொய்யாமணி பாலன், சூரியனூர் கதிரவன் மற்றும் ஊராட்சி ஒன்றிய ஆணையர் ராஜேந்திரன், ஊராட்சி செயலாளர்கள், துறை சார்ந்த அதிகாரிகள், வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் தோகைமலை வருவாய் குறுவட்ட பாதிரிப்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலகம் வளாகத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டம் நடைபெற்றது. இத்திட்டத்தினை குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் பார்வை செய்து பொதுமக்களின் கோரிக்கைகள் குறித்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். இந்த திட்டத்தில் தோகைமயில் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், பாதிரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பாப்பாத்தி சக்திவேல், முதலைப்பட்டி ஊராட்சி தலைவர் மணிகண்டன், ஊராட்சி ஒன்றிய ஆணையர் ராஜேந்திரன், சமூக பாதுகாப்பு தனி தாசில்தார் மகாமுனி, வருவாய் ஆய்வாளர் முத்துக்கண்ணு மற்றும் அரசு துறை சார்ந்த அலுவலர்கள், வருவாய் அலுவலர்கள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த திட்டத்தில் பொதுமக்களிடம் இருந்து 421 மனுக்கள் பெறப்பட்டு அதற்குரிய ரசீதும் வழங்கப்பட்டது.
இங்கே சோர்சஸ் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
2 மந்த்ஸ்.
அவங்க காப்பீடு திட்டம் வந்து இப்போ யார் மக்களுக்கு
ஹெல்பர் ஸ்கூல்.